இந்த வண்டி எடுத்தா நீங்க டிவி பார்த்துட்டே போலாங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் கேட்டிருந்தாங்க, அதாவது 10 பேர் 15 பேர் போற மாதிரி வண்டி வேணும்னு. அவங்களுக்காகவே 20 பேர் போற மாதிரி வண்டி கொண்டு வந்திருக்காங்க. வண்டியை பத்தின டீடைல் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. டிராவல்ஸ் வச்சு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. வண்டியில ஆடியோ குவாலிட்டி ஜம்முன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ஃபேமிலியா டூர் போகணும்னா இந்த வண்டி உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே அவ்வளவு ஒரு நீட்டா இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இந்த வண்டி வந்திருக்கு. டெய்லி நம்ம ஸ்கார்பியோ, பொலிரோ இப்படி 7 சீட்டர் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா மஹேந்திரா டூரிஸ்டுங்க. வண்டியில உங்களுக்கு 1 இயர் இன்சூரன்ஸ், அது மட்டும் இல்ல எஃப்சி எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. கம்மி பட்ஜெட்ல ஒரு டிராவல்ஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வண்டியில பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டுமே பிராண்டட் நியூ டயர் போட்டுருக்காங்க. பேக் ரெண்டு பாத்தீங்கன்னா ஒரு 60 to 70% மேலேயே இருக்குங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2013 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் 12 லட்ச ரூபாய் ஐடி வேல்யூ வச்சு ஃபுல் இன்சூரன்ஸே போட்டு கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Carsல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 12,15,000 ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டி பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.